அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين. صدق الله العلي العظيم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக இரண்டு விஷயங்களை கொண்டு அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள் என்பதை நமக்கு குறிப்பிட்டு காட்டுகின்றான். அந்த வகையில் அல்லாஹு தாலா இவ்வாறு சொல்வான்: வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் வல்ல அல்லாஹ்விடத்திலே நீங்கள் உதவி தேடுங்கள். வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன், நிச்சயமாக அந்த தொழுகையானது உள்ளச்சம் உள்ளவர்களுக்கே அன்றி மற்றவர்களுக்கு பெரும் பாரமாகவே இருக்கும் என்பதாக அல்லாஹ் குறிப்பிட்டு காட்டுகின்றான். இந்த வசனம் இறக்கப்பட்டதனுடைய நோக்கத்தை நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில், வேதம் கொடுக்கப்பட்ட யூதர்களே, நீங்கள் குர்ஆனையும் அதனை கொண்டு வந்த இறுதி நபியை நிராகரிக்கிறீர்கள். என்ன காரணத்திற்காக வேண்டி? உங்களின் பதவிகள் பறிபோகி விடுமோ அல்லது உங்களின் செல்வ நிலை சரிந்து விடுமோ என்பதாக நீங்க பயப்படுறீங்க. ஆனா நீங்க இஸ்லாத்தில் இணைந்து பொறுமையை மேற்கொண்டால் உங்களின் உள்ளத்தில் உள்ள பொருளாசை குறைந்து பேராசையின்றி பெருந்தன்மையுடன் வாழ்வீர்கள். தொழுகையை மேற்கொண்டால் உங்களின் உள்ளத்தில் உறைந்து கிடக்கும் பதவி மோகம் குறைந்துவிடும் என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். இது அவங்க என்ன செஞ்சாங்க? வேதத்தையும் மறுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதே போன்று அதை கொண்டு வந்த நபியையும் என்ன செஞ்சாங்க? நிராகரிக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அதனால தான் அல்லாஹு தாலா என்ன செஞ்சான், இப்படிப்பட்ட ஒரு வசனத்தின் மூலமாக உங்களுக்கு பதவி பறிபோகி விடுமோ அப்படின்னு சொல்லி நீங்க அஞ்சுறீங்க, செல்வ நிலைகள் சரிந்து விடுமோ என்பதாக நீங்க அஞ்சுறீங்க. ஆனா அந்த இஸ்லாத்துல இணைந்து பொறுமையை மேற்கொண்டா உங்களுக்கு என்ன செய்யும்? பொருளாசை குறைந்து பேராசையின்றி என்ன செய்வீங்க? பெருந்தன்மையுடன் இந்த உலகத்துல நீங்க வாழ்வீங்க அப்படிங்கிற ஒரு நிலையை அல்லாஹு தாலா அந்த பொறுமையின் மூலமாகவும், அதே போன்று ஒரு மனிதனிடத்துல அந்த வல்ல இறைவனை தொழுக வேண்டும் என்பதாக எண்ணம் வந்துவிட்டால், உள்ளத்தில் உதித்து விட்டால், அந்த மனிதனிடத்துல உறைந்து கிடக்கும் பதவி மோகங்கள் என்ன செய்யும், குறைந்து விடும் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா உணர்த்தி காட்டுகின்றான். அதனால தான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா கேட்டான், இந்த உஹது மலையை தங்கமாக்கி தரட்டுமா அப்படின்னு சொல்லி அல்லாஹு தாலா கேட்டான். அப்படி கேட்ட பொழுதுதான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், எனக்கு அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு செல்வங்கள் எனக்கு தேவையில்லை. ஒருவேளை பசித்திருந்து மறுவேளை உன்னிடம் உதவி தேடும் அந்த பணிவான பண்பையே எனக்கு தாயா அல்லாஹ், அதுவே எனக்கு போதுமானது என்று பதவி மோகத்தை விட்டும் தன்னை பாதுகாத்து கொண்டார்கள் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம், வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஆக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்தின் தலைவராக இருந்தாலும் கூட அந்த பதவி மோகமோ அல்லது அந்த பெருமையோ எதுவுமே இல்லாமல் பணிவோடு வாழ்ந்தவர்கள்தான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பல நாட்கள் பட்டினி பசியோடு கடந்து அந்த வல்ல இறைவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய ஒரு சிறந்த முன்மாதிரி தலைவராக வாழ்ந்தவர்கள்தான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏனென்றால் தொழுகையில் பணிவும் குனிவும் கட்டுப்படும் தன்மையும் தன் இயலாமையை வெளிப்படுத்தும் தன்மையும் இறை பயமும் பக்தியும் என்ன செய்கின்றது, அந்த தொழுகையில இருக்கின்றது. ஏன்னா நாம தக்பீர் கட்டிட்டோம்னா அல்லாஹ் ஒருவனே நமக்கு போதுமானவன், அல்லாஹ் தான் நமக்கு சக்தியை கொடுத்திருக்கிறான், ஆற்றலை கொடுத்திருக்கிறான், செல்வத்தை கொடுத்திருக்கிறான், எல்லாமே அல்லாஹ்வின் புறத்தில் உள்ளது, நமக்கு எந்த ஒரு சக்தியும் கிடையாது என்கின்ற அடிப்படையில் அந்த இறைவனுக்கு பணிகின்ற வேளையில் எல்லா விதமான அந்த கண்ணியங்களும் நாம் பெற்று விடுகின்றோம் என்பதை தான் நம்ம என்ன செய்கிறோம், அந்த தொழுகையின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது. இவை அனைத்தும் உங்களின் உள்ளங்களில் உள்ள பதவி வெறியை இல்லாமல் ஆக்கிவிடும் என்கிறான் அல்லாஹ். ஆனால் தொழுகையை நிறைவேற்றுவது இரையச்சம் உள்ளவர்களுக்கு மட்டுமே இலகுவானது என்கிறான் அல்லாஹ். ஆக ஒரு பதவி மோகம், ஒரு பெருமைங்கிறது எப்பங்க வரும்? அந்த மனிதனுடைய உள்ளத்துல இறையச்சம், இறை உணர்வு, இறை கடமைகளை நிறைவேற்ற வேண்டும், வல்ல இறைவன் ஒருவன்தான் மிக பெரியவன் என்கின்ற அந்த நிலை, அந்த சிந்தனை அகன்று விட்டால்தான் அந்த மனிதனுடைய உள்ளத்துல நம்முடைய பவர் என்ன, நம்முடைய அதிகாரம் என்ன, ஆட்சி என்ன, நம்முடைய பெருமை என்ன என்பதாக ஒரு மனிதனுடைய உள்ளத்துல அந்த வல்ல இறைவனுடைய அச்சம் இல்லாத பொழுதுதான் இப்படிப்பட்ட தன்மைகள் ஏற்படும். ஆனா அந்த தன்மைகளெல்லாம் எப்போ என்ன செய்யும்? அந்த தொழுகையின் மூலமாக அதுவெல்லாம் விலகிவிடும், அந்த பதவி வெறிகள் இல்லாமல் ஆக்கிவிடும் என்கிறான் அல்லாஹ். இந்த அடிப்படையில் நாம் பார்த்தோம் என்றால், யாருடைய உள்ளத்தில் அந்த பெருமைங்கிறது வந்து விட்டதோ அந்த மனிதன் அந்த பெருமையினாலேயே என்ன செய்யப்படுவான்? அழிக்கப்பட்டு விடுவான். ஏனென்றால் பெருமை என்பது வல்ல இறைவனுக்கு உரியது அப்படிங்கிறத நாம் என்ன செய்கிறோம்? வரலாற்று குறிப்பின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். உதாரணமாக ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். அதாவது இந்த ஈமானின் எண்ணங்கள் இல்லாதவர்கள் மட்டுமே பொறுமையின்றி என்ன செய்கிறாங்க? தவிக்கிறாங்க. வேதக்காரர்களான யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இவ்வாறே அஞ்சுகின்றார்கள். ஈமான் கொண்டு முஸ்லிமாகிவிட்டால் எங்கே தங்களின் சொத்து சுகங்களெல்லாம் செல்வங்களெல்லாம் முடக்கப்பட்டு விடுமோ என்பதாக அஞ்சுகிறார்கள் என்பதை வல்ல இறைவன் என்ன செய்கிறான்? மேற்கூறப்பட்ட திருமறை வசனத்தின் மூலமாக யூதர்களை சுட்டி காண்பிக்கின்றான். இது பொதுவாக நமக்குமே பொருந்தக்கூடியதாகவும் இருக்கின்றது. ஏன்னா நம்முடைய மக்கள் எத்தனையோ மனிதர்களுடைய உள்ளத்துல என் பவர் என்னன்னு தெரியுமா, என்னுடைய பெருமை என்ன என்பதாக தெரியுமா என்பதாக தன்னை பெருமைப்படுத்தி பேசக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. நம்மை விட பெருமை வாய்ந்தவன் அல்லாஹ் ஒருவன் என்பதை அறிய மறந்து விடுகின்றார்கள். மனிதனின் எந்த தேவைகளாக இருப்பினும் தொழுது துவா செய்து அந்த விஷயத்தில் ஈடுபட்டால் வெற்றி நிச்சயம் என்பதை நாம் என்ன செய்யறோம்? வரலாற்று குறிப்பின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். ஏனெனில் சஜிதா செய்பவர் அல்லாஹ்வின் பாதத்தில் சஜிதா செய்கிறார் என்பதாக அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. அந்த சஜிதாவில தான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் போரின் போது உதவி தேடினார்கள். அல்லாஹு தாலா மகத்தான உதவியை கொடுத்தான் என்பதை நாம் என்ன செய்யறோம்? குர்ஆனுடைய வசனத்தின் மூலமாக நாம பார்க்கிறோம் அன்பானவர்களே. ஏன்னா பத்ர் போர்ல 313 சஹாபாக்கள் மட்டும் இருக்கிறாங்க. ஆனா எதிரி படையினர் ஆயிரம் ஆயிரம் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு நிலையில் 313 சஹாபாக்கள், போர் தளவாடங்கள் எதுவுமே இல்லை. இப்படிப்பட்ட நிலையில் இவர்களுக்கு தோல்வி ஏற்பட்டு விட்டால் இந்த இஸ்லாம் என் நிலையாகும் என்பதை உணர்ந்து கொண்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வல்ல இறைவனிடத்தில் என்ன செய்யறாங்க? சஜிதாவில் விழுந்து கேட்கிறாங்க. வல்ல இறைவன் அல்லாஹு தஆலா மகத்தான வெற்றியை கொடுக்கிறான் அப்படிங்கிறத நாம் என்ன செய்யறோம்? ஹதீசுகளின் மூலமாக நாம் அறிய முடிகின்றது அன்பானவர்களே. இப்படிப்பட்ட வரலாற்று குறிப்பு நமக்கு ஒரு சிறந்த பாடத்தை தருது. நம்மிடத்துல எதுவுமே கிடையாது, நாம அனைவருமே ஜீரோ தான்.
ஆனா நமக்கு ஆற்றலை கொடுக்கக்கூடியவன், உணவை கொடுக்கக்கூடியவன், அதே போன்று எல்லா விதமான கண்ணியங்களையும் கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டால் நிச்சயமாக பணிவோடு வாழக்கூடிய நிலைகள் நமக்கு உருவாகும். ஏனென்றால் அந்த பணிவு எப்படி ஏற்படுகின்றது அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் தொழுகையில தான் அந்த பணிவுங்கிறது எல்லா மனிதனுக்கும் வருது. ஏன்னா அந்த தொழுகையில ஏழை பணக்காரர் இருப்பாங்க, சிவப்பர் கருப்பர், உயர்ந்தவர் தாழ்ந்தவர், அதிகாரி அடிமை என்கிற எவ்வித வித்தியாசங்களும் இல்லாமல் என்ன செய்வாங்க, எல்லா மனிதர்களும் ஒன்னா நின்று என்ன செய்வாங்க, தொழுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் ஒரு பணக்காரனுடைய தலை ஒரு ஏழையினுடைய காலில் படக்கூடிய ஒரு நிலைமைகளை எல்லாம் நாம பார்க்கிறோம். இங்குதான் அல்லாஹு தாலா மனிதர்கள் அனைவரும் சமமானவர்களே அப்படிங்கிற அடிப்படையில் அல்லாஹு தாலா எந்த மனிதரும் உயர்ந்தவரோ தாழ்ந்தவரோ கிடையாது, எல்லாமே இஸ்லாமியர்கள் என்கின்ற அடிப்படையில் ஆண்டி முதல் அரசன் வரை அனைவரும் சமமே என்கின்ற அடிப்படையில் அந்த தொழுகையை அல்லாஹு தாலா நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான். அந்த தொழுகையினுடைய விஷயத்தில் நாம் பேணுதலாக இருந்து பொறுமையை மேற்கொண்டு நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தால் நிச்சயம் நமக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அத்தகைய பாக்கியம் மிக்கவர்களாக வாழ வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.